தூத்துக்குடி மீன்பிடி துறைமுக விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்கும் பகுதிகளில் கேரளாவைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் தங்கி மீன்பிடித்து வருவது கண்டித்து தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் இருநூற்றி அறுபத்தி மூன்று விசைப்படகு கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் உரிமையாளர்கள் இப்போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல ஆண்டுகளாக கேரள பகுதியினைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் ஆழ்கடலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலில் தங்கி மீன்பிடித்து வருவதை கண்டித்து குறிப்பாக தூத்துக்குடி, மணப்பாடு, காயல்பட்டினம், திருச்செந்தூர், தூத்துக்குடி பகுதிகளில் அதிக மீனவர்கள் இங்கு தங்கி மீன்பிடித்து வந்தனர். இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இதனால் மீன்கள் வரத்து குறைவாக உள்ளது. இதனை கண்டித்து கடலுக்கு மீன்பிடிக்கவும் செல்லவில்லை. இதனால் தூத்துக்குடி விசைப்படகு துறையில் விசைப்படகு தொழிலாளர் நேரடியாக ஆயிரம் பேரும் மறைமுகமாக மூன்றாயிரம் பேரும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இதனால் பண பரிவர்த்தனை இரண்டு கோடி இழப்பு ஏற்படுகின்றது. இதனால் விசைப்படகு உரிமையாளர்கள் தமிழக அரசு கேரளாவைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் தங்கி மீன்பிடித்து வருவதை தடை செய்ய கோரி கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை.